நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுலேயே ஒரு தரமான நாட்டுக்கோழி வறுவல்னா நான் கண்டிப்பாக இதை தான் சொல்லுவேன். சடனாக பிளான் பண்ணுறதா எப்பவுமே சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் வந்துச்சு.
ஹலோ,
ஏங்க வெளியில் போய் சாப்பிட்லாமா? வெளியில தானே போவோம்.
நாம வெளியே போய் சாப்பிடலாமா?
நிஜமா சொல்றியா?
ம், வெளியே போய் சாப்பிடலாம்.
கடைசியாக போன கவந்தப்பாடி ஆயா கடையில் தலைக்கு கிட்டத்தட்ட அறுநூறுவா வந்துருச்சு. ஆனாலும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சட்டியை தூக்கிட்டு அக்காவோட காட்டு கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் கூட்டாஞ்சோறு செய்யற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. அப்படியே படிப்படியே ஏறி போய் கடைசியில் நாட்டுக்கோழியில் கொண்டாந்து நிறுத்திட்டானுங்க. ஒரு பக்கம் சமையலுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் எல்லாம் கிணத்துல குளிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு சாப்பிட்டா நல்லதுதான், அதுக்குன்னு எல்லாருமே குளிக்க ஆரம்பிச்சுட்டா யாரா சமைக்க போறது? இதுவே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தா எப்படி இருக்கும்?
எதா
இது சோக்குடு.
சாக்கு.
சரி சரி சரி, ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷனு? பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் செம்ம ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதுலயும் இவன் ரொம்ப மோசமானவங்க. அணுகுண்டு போடுறன்னு மேலே குதிச்சான் பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் அடி தண்ணி மேலே ஏறிடுச்சு. இவர் யாருன்னா
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
ஏதாச்சும் பிளான் பண்ணா கொலாப்ஸ் பண்ணிட்டு போற மெயின் கையை இவன் தாங்க. அடுத்தது இவர் தான் இன்னைக்கு சீஃப் குக்கு. நல்லா தான் செய்வான், ஆனா பக்கத்துல ஆள் இல்லைன்னா என்ன போடுறன்னு அவனுக்கே தெரியாது. ஒரு பக்கம் தீவிரமா சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி உள்நீச்சல் பழவிட்டு இருக்கானுங்க. அடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிறது எங்க சின்ன மாமா. அங்க சமைக்க ஆள் பத்தாம திண்டாடிக்கிட்டு இருக்கப்ப இங்க சின்ன பசங்களோட செம ஜாலியா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காப்புல. யாரு சாமி நீ?
Computer software developer.
Computer சாப்பிட்றாங்களா?
சிலர் அப்படித்தான் இருக்காங்க, ஆனா அதுல இவர் விதிவிலக்கு. ஒர்க்கையும் லைஃபையும் பேலன்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பா இவரை பார்த்து தான் கத்துக்கணும். என்னடா நெடி அடிக்குதுன்னு போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரமிளகாயை போட்டு வதக்கிட்டு இருக்கான். டே டேஸ்ட் இல்லாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சாப்பிட்ற மாதிரியாவது செய்டா. நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாப்பிள்ள சொருள் போட்டாப்ல. சிறுசுங்க இல்லாம பெருசுங்க மட்டும் பத்து பேரு, பத்து பேருக்கு அஞ்சு கிலோ கறி பத்துமா? அது நீ செய்யறதாண்டா இருக்கு. கேம்ல ஒரு அண்டர் வாட்டர் வீடியோ பண்ணலான்னு ட்ரை பண்ணோம். இந்த புள்ள சொன்னது கூட பரவாயில்லைங்க, அதுக்கு இவங்க அம்மா சொன்னாங்க பாருங்க, கண்டிப்பா என் புள்ள டாக்டர் ஆயிருங்க. அந்த கதையெல்லாம் விடுங்க, நம்ம கதைக்கு வருவோம். கடைசியா ஃபைனல் டச்சான மஞ்சத்தூள் போட்டாச்சு. அலையா விருந்தாளிகள் நிறைய பேர் இருக்காங்களே, எங்களுக்கே கிடைக்குமான்னு தெரியல. உனக்கெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். சில பல அட்ராசிட்டிஸ் நடந்தது, வாங்க அதையும் பார்ப்போம். இங்க நின்றுட்டு இருக்கானே இவன் எங்க இருக்கானே தெரியாது, ஆனா கடைசியா கிளைமேக்ஸ்ல கரெக்டா வந்து நிற்பான். ஒரு சிறப்பான குளியலுக்கு அப்புறம் தரமான வறுவலை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா எங்காவது தேங்காய் தொட்டியும் செவனப்பு இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறானுங்க. தேங்காய் தொட்டியும் செவனப்புமா?
ஏன் இருக்க கூடாது? அது எப்படி இருக்குங்கிற அதான் விஞ்ஞானம்ங்கிறது.
இவனுக்கு இருக்கிற ஸ்பீடை பார்த்தா கடைசியா எலும்பு துண்டு கூட மிஞ்சாது போல. சமைச்சது அவன், ரெஸ்ட் எடுக்கிறது நீங்க. நல்ல குடும்பம். கிணத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டு இலைய எடுத்துக்கிட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். நீங்க எல்லாம் உட்காந்து சாப்பிடுங்க, நான் பரிமாறுறேன்.
ஐயா தோர ஐயா தோர நீ ஆண்டு வாழ்க ஐயா தோர.
இது உனக்கான பாட்டு தான்டா. சமைச்சும் கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறின பார்த்தியா? அடடடடா, டேஸ்ட்டு வேற லெவல். எல்லாரும் நல்லா குளிச்சுட்டு வந்தனால செம்ம பசி. பத்தாவதுக்கு டேஸ்ட்டும் சும்மா பங்கமா இருந்தனால எவ்வளவு சாப்பிட்றேன்னு நமக்கு தெரியல. இந்த செட்லேயும் ஒரு ரெண்டு கை இல்லை, ஒரு கை பெங்களூர் போயிருச்சு, இன்னொன்று கேரளா. அதுலேயும் ஒரு கை பெரிய தலைக்கட்டு. அவரை பற்றி அடுத்த மசினகுடி வீடியோவில் கூட்டத்தில் வேற ஒரு சத்தம்.
பார்க்கலாம்.
அடுத்த ரவுண்டு எப்பப்பா வரும்?
நக்கல்யா அவனுக்கு.
ஓ, அந்த நம்பிக்கை வேற உனக்கு இருக்கா? கறி நல்லா வெந்திருந்தனால மசாலா சூப்பரா இறங்கி இருந்துச்சு. சுத்தி வர இருக்கிற சரௌண்டிங்ஸுக்கும் அந்த நாட்டுக்கோழி வறுவலுக்கும் அப்படியே ஜாலியா பேசிட்டு சாப்பிடும்போது அடடடடடா, என்னங்க ஆயா கடை, எவ்வளவு பெரிய ஹோட்டல்ல நம்ம போய் சாப்பிட்டாலும் இந்த ஃபீல் கிடைக்குமானா எனக்கு தெரியல. எனக்கே டக்குன்னு பார்க்கும்போது ஆச்சரியம் ஆயிருச்சு, என்னடா சினிஸ்டார் ராஜ்கிரனுக்கு வந்திருக்காப்புல.
Hats off to him. இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸாக.
கடைசியா ஃபைனல் டச்சா பச்சைப்புளி ரசத்தோட உரைய முடிச்சாச்சு. என்னப்பா பாயாசம் இல்லையான்னு கேட்கறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் ரசத்தையும் ஊத்தி கொடுத்து ரசக்குண்டாவையும் காலி பண்ணியாச்சு. அக்கா காட்டுக்கு வந்திருக்கேன், எப்படி வெறுங்கையோட போறது, ஆளுக்கு ஒரு தாரை வெட்டியாச்சு. நாங்க காலையில பத்து மணிக்கு வந்தோம், இப்போ almost evening four o'clock ஆயிடுச்சு. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் செம்மையா என்ஜாய் பண்ணாங்க. என்ன நெக்ஸ்ட் டைம் கறி தான் ஒரு ரெண்டு கிலோ சேர்த்து எடுக்கணும் போல. ஆளுக்கு ஒரு தாரை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இப்ப சமையல் செஞ்ச பாத்திரத்தை யார் கழுவுறதுன்னு ஒரே சண்டை. நம்ம என்ன பண்ணுவோம்?
அதுக்கு முன்னாடி நான் இங்கே இருந்து கிளம்பும்.